குவைத் நாட்டில் பணிபுரியும் ஒரு இலங்கை பெண்ணின் கதையை கேளுங்கள். இப்படியான ஒரு சிலரின் முகத்தை கிழிப்பதற்காக இந்த வீடியோவை உங்களுக்காக நாங்கள் பதிவேற்றம் செய்கின்றோம். அவருடைய குரலை நீங்கள் கேளுங்கள். அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும். எனக்கு அம்மா அப்பா இல்லாம சின்னதில் நான் ஆச்சியோட தான் வளர்ந்தேன். அப்படி இருக்கையில் ஒருத்தர் என்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட் பேசினார். பிறகு என்னை திருமணம் செய்வதாக என்னிடம் சொன்னார். நான் என்னுடைய வீட்டாருடன் வந்து பேசுவது ஆக கூறினார். அவர் வந்து பேசி ஓகே சொன்னாங்கள். பிறகு அவர் கல்முனை நிந்தவூர் என்றுதான் என்னிடம் சொன்னார். நேம் அவருடைய பெயர் சஃப்ரி முகமது அஷ்ரஃப் அவருடைய பெயர். இந்த புகைப்படத்தில் இருக்கும் நபர்தான் அவர். என்னோட தம்பி கட்டாரில் பணிபுரிகின்றார். அவர் 2015ஆம் ஆண்டு அவருக்கு காசு அனுப்பும்போது நான் அவரோட தான் போவேன். அவர் சொல்வார், 20,000 ரூபா அனுப்பு, அடுத்த கிழமை உனக்கு தாரேன் என்று தான் ஒவ்வொரு முறையும் கேட்பார். நானும் மறுக்காமல் அவருக்கு பணம் அனுப்பி கொண்டே இருப்பேன். 2014 2015 1,25,000 ரூபா என்கிட்ட வாங்கியிருக்கின்றார். அவருக்கு அனுப்பி வைத்தமைக்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன. இப்படியும் பெண்களை ஏமாற்றி கட்டாரில் எவ்வளவு துன்பத்தின் மத்தியில் அந்த பணத்தை அவர்கள் சேகரிக்கின்றார்கள். அந்த துன்பத்தில் மத்தியில் சேகரித்த பணத்தை எப்படி அபகரித்து செல்கின்றார்கள் என்று நீங்களே பாருங்கள். இதற்கு யார்தான் தீர்வை கொடுப்பார்கள்? 1,25,000 ரூபா ஒவ்வொரு முறையும் 20,000 ரூபா 20,000 ரூபாவாக அவர் வாங்கியிருக்கின்றார் முகமது அஷ்ரஃப். பிறகு நான் குவைத்துக்கு வந்துட்டேன். எனக்கு கால் பண்ண மாட்டார், மெசேஜும் மட்டும்தான் சென்ட் பண்ணுவார். 30,000 ரூபா காசு வேண்டும் என்று ஒரு முறை மட்டும் 18,000 ரூபா அனுப்பினேன். காசு கேட்டு நான் அனுப்பவில்லை என்றால் அவர் என்னுடன் கதைக்க மாட்டார், பேச மாட்டார். அதுக்கு பிறகு நான் கோல் பண்ணுவேன், ஆனால் அவர் ஆன்சர் பண்ண மாட்டார்.
எனக்கு இப்படி இவர்கிட்ட கொடுத்த காசு வாங்குறதுக்கு வழி தெரியல. ஆனால் கட்டாயம் ஒரு பத்திரிகை அல்லது செய்தித்தாள் கண்டிப்பாக போடணும். ஏனென்றால் என்ன மாதிரி இன்னும் ஒரு பெண் ஏமாறக்கூடாது. நான் என்னோட நம்பரில் கோல் பண்ணினாலும் பிளாக் பண்ணிடுவார். நான் ஒரு வறுமை குடும்பத்தைச் சேர்ந்தவள். எனக்கு அம்மா அப்பா இல்லை. நான் என்னோட ஆச்சியோட அரவணைப்பில் தான் கனகாலமாக வாழ்ந்திருக்கின்றேன். இப்பவும் அம்மா அப்பா இல்லாமல் ஆச்சியோட ரொம்ப கஷ்டத்தில் தான் வாழ்ந்து வருகின்றோம். எனக்கு எப்படி இவர்கிட்ட இருந்து காசு வாங்குறது என்று வழி தெரியவில்லை. இதேபோல் யாரும் ஏமாறாதீர்கள். அதற்காக இந்த பதிவை நான் welcome Tamil டிவியினூடாக இந்த பதிவை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். அவருடைய ஆவணங்கள், அவருக்கு காசு அனுப்பிய விவரங்கள் அனைத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் சேர்த்திருக்கின்றோம், பாருங்கள். குவைத் நாட்டில் தற்சமயம் அவர் பணிபுரிந்து கொண்டே இருக்கின்றார். அவருக்கு எந்த வழியில் எந்த வகையில் அவருக்கு பணம் செல்லும்? நீங்களே பதில் கூறுங்கள். இதுபோன்று எந்த பெண்மணியும் ஏமாறாதீர்கள். நீங்கள் மத்திய கிழக்கில் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கும் பணத்தை இப்படியான கூடாத நண்பர்களுடன் பணத்தை சேர்ந்து செலவழிப்பதற்கு முயற்சிக்காதீர்கள். நல்ல நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள்.
அவர்கிட்ட உண்மையான பேரை சொல்லாமல் பொய் பேரை சொல்லிக்கிட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னார் அண்ணா, அவர் யூஎனில் வேலை செய்கிறேன்னு. ஆனால் அவருக்கு ஜொப்பு இல்லை அண்ணா, நான் தான் நினைக்கிறேன். அப்புறம் சொன்னார் சூரிய பெம்மில் வேலை செய்கிறேன்னு சொன்னார். நான் சூரிய பெம்னா அவரில் அப்படி தான் சொல்லுவார், சூரிய பெம்மில் வேலை செஞ்சேன்னு சொல்லுவார். அப்புறம் யூஎனில் வேலை செய்கிறேங்கிறாரு. எல்லாம் சரியான பொய் அண்ணா. அப்புறம் அப்புறமா தான் நான் புரிஞ்சு கொண்டேன் எல்லாமே.
ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், ஆறு குளம் ஊத்தெடு.